கிரேட் இந்தியன் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது சமூக ஆர்வலர் திரு ராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேலவர்களே.
விஜயை வெட்டி போட்டிருக்க வேண்டாமா அப்படின்ட்டு பொது வெளியில ஒரு மூத்த பத்திரிகையாளர் திரு நக்கீரன் கோபால் அவர்கள் மீடியாவில் பேசுறாரு. இது அந்த தைரியத்தை அவருக்கு யார் கொடுத்தாங்க?
இது முற்றிலும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இந்த தமிழ்நாட்டில் எவ்வளவு பிரச்சனை நடக்கிறது, வன்முறை நடக்கிறது, இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் நக்கீரன் கோபால் அவர்கள் இதை பற்றி கேட்காமல் விஜயை பற்றி மட்டும் தவறுதலாக பேசுவது கண்டிக்கத்தக்கது கூட. மேலும் நேரடியாக ஒரு கொலை மிரட்டல் விடுப்பதாக நான் கருதுகிறேன். மீண்டும் அவர் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்தால் தமிழகத்தில் வன்முறை நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. எனவே நக்கீரன் கோபால் அவர்கள் இதை போல் விஜயை பற்றி பேச நிறுத்தி கொண்டு அவர் வேலையை மட்டுமே பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இதுவே என்னுடைய கருத்து.
கரூர் சம்பவத்தில் விஜய் தான் முதல் குற்றவாளி அப்படின்னு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்றாரு. அதுக்கு என்ன உங்களோட கருத்து என்ன?
சீமான் என்று சொன்னாலே பிரச்சனைக்குரிய ஆளாவர் என்று தான் கருதுகிறேன். சீமானும் இன்று ஒரு அரசியல் தலைவர் தான். அப்படி இருக்கும்போது விஜயை பற்றி ஒரு தவறுதலாக பேசக்கூடாது. முதலில் வந்து நடந்த சம்பவங்களை ஆராய்ந்து பார்க்கணும். தானே வந்து தான் தோன்றி மாதிரி பேசக்கூடாது. முதல்ல யாரா இருந்தாலும் தான் தோன்றி மாதிரி பேசக்கூடாது. சீமானும் ஒரு கட்சி தலைவர், அவரும் வந்து ஒரு ஓட்டு வாங்கி வச்சிருக்கிற ஒரு தலைவர் அவர். அதனால வந்து இப்ப வளர்ந்து வரும் ஒரு தலைவரை போட்டு நீ வாரு அசிங்கமா பேசக்கூடாது. முதல்ல அது முதல்ல நிறுத்திக்கணும். ஏன்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு வந்து விஜய்க்கு 8% அதாவது இன்னைக்கு அவர் அரசியல்ல களத்துல இறங்கிட்டாரு. எல்லா களத்துல இறங்கி வந்து இப்பதான் முதல்ல தேர்தல் கூட ஒன்றும் நடக்கல. அந்த பட்சத்துல நீங்க 8% வாக்கு அவருக்கு இன்னைக்கு வந்து டெபாசிட் இருக்குது. அவருக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த தேதியில பாத்தீங்கன்னா அவர் 8% வாக்குகள் கண்டிப்பா இருக்குது. என்னுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து நான் சொல்றேன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு நிகழ்வு நடக்கும்போது அரசாங்கத்தில் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். எனக்கு வந்து ஒரு இடம் வேணும் நான் கேட்குறேன். அதாவது விஜய் சார்பாக நான் பேசுறேன் வச்சுங்க, தப்பா நீங்க, ஏன்னா வந்து விஜய் கட்சியில கிடையாது, ஒரு தனி மனிதனாக பேசுறேன். அவர் வந்து ஒரு விஜய் வந்து ஒரு ஒரு பவரை காட்டிட்டார். இப்போ தமிழ்நாட்டில் எந்த ஒரு நடிகரும் காட்டாத ஒரு பவரை வந்து திரு விஜய் அவர் காட்டிட்டார். இது வந்து ஆளுங்கட்சிக்காரருக்கும் ஒரு பயந்தாங்கன்னு வச்சுக்கலாம். வளர்ந்து வர தலைவரும் பயந்துட்டான். இதுதான் நடைமுறை. உண்மையிலேயே சீமானும் பயம் வந்துச்சு, ஆளுங்கட்சிக்கு பயம் வந்துச்சு. இப்போ என்னடா விஜய் பண்ணலாம், எந்த மாதிரி விஜய் பழி வாங்க முடியும்? இந்த மாதிரி ஒரு ஒரு அவதூறா பேசினாலோ இல்லை ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சி பேசினாலோ விஜயை வந்து மட்டம் தட்ட முடியும். அது சீமானுடைய கருத்து இது. அதனால இப்ப என்ன சொல்றேன்னா ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் பாருங்க. ஆந்திரால ஒரு மக்கள் வந்து கூடினாங்க ஒரு கோயில்ல. இப்ப தற்சமயம் இப்ப நடந்த நிகழ்வு அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி பார்க்கும் பார்த்தீங்கன்னா அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி சில பேர் இறந்துடுறாங்க, செத்துறாங்கன்னு வச்சுக்கலாம். தமிழ்ல பேசுறேன். அந்த சாகர விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா செத்துறாங்க, டைடு. அப்போ அந்த கோயில போன கூட்டங்களுடைய மேல தவறு தான், அந்த கோயில் நிர்வாகத்தின் மீது தவறா, இல்லை அந்த நாட்டு அந்த அரசாங்கத்தின் மீது தவறு சொல்வீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு கூட்டம் ஒரு கோயிலுக்கு போகுதுன்னா அந்த கோயிலை நிர்வகிக்கப்பவர் வந்து சரியாக கையாளணும் ஒன்று.
ஆமாம்.
இரண்டாவது வந்து அரசாங்கம் வந்து சரியாக அவங்க வந்து வழிநடத்தணும். மூன்றாவது மக்களும் கொஞ்சம் யோசிக்கணும். மக்கள் தன்னுடைய உயிரை வந்து துச்சமா மதிக்கிறதே கிடையாது. அதாவது மதிக்கணும். முதல்ல வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டத்தை நிறுத்திக்கணும் முதல்ல. அது என்னுடைய கருத்து, இது தனிப்பட்ட கருத்து என்ன, எந்த ஒரு இடத்துல போனாலும் மக்கள் வந்து தன்னுடைய உயிரை மதிப்பு கிடையாது. ரெண்டாவது, இதுக்கு முதல் காரணம் பார்த்தீங்கன்னா, இவர் சீமான் சொல்வது போல விஜய் குற்றவாளி கிடையாது. உண்மையிலும் குற்றவாளி கிடையாது. விஜய் வந்து குற்றவாளி கிடையாது. நான் என்ன சொல்றேன், விஜய் எப்படி குற்றவாளியா இருக்க முடியும்? ஒரு இடத்துல ஒரு கூட்டம் சேருது, அந்த சேர்ற கூட்டத்துக்கு உண்டான இடம் அங்கே பாதுகாப்பு கிடையாது. பாதுகாப்பு தர வேண்டிய அரசாங்கமும் கைவிட்டுறாங்க. முதல் பாயிண்ட் நான் சொல்றேன் பாருங்க, பாதுகாப்பு தர வேண்டிய அரசாங்கம் சரியான ஒரு இடத்தை தருவது கிடையாது. ஏதாவது ஒரு காரணம் காட்டி ஒரு இடத்தை கொடுத்து பிரச்சனை உருவாக்குறது அரசாங்கம் ஒன்று. ரெண்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, அன்னைக்கு எந்த தேதியில வராங்களோ அந்த தேதியில வந்து போலீஸ் காவல்துறையை வந்து அவங்க கண்காணிக்கணும். காவல்துறை சரியாக கையாளணும். முதல்ல அரசாங்கம் சரியான இடத்தை தரணும் ஒன்று. ரெண்டாவது, காவல்துறையினர் சரியாக அங்கே வந்து வந்து என்ன பண்ணணும், பொதுமக்களுக்கு உண்டான பாதுகாப்பு வழங்கணும். இதுவாக தவறுதல் நடக்குது. மூணாவது, விஜய் மீது எப்படி குற்றம் சொல்லுவீங்க நீங்க? ஒரு கோயிலிலும் இறந்துடுறாங்க நிறைய பேர். தற்போது பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல பல பேர் இறந்தாங்க. இப்போ ஒரு கிரிக்கெட் விஷயத்துல சொல்றேன், ஒரு கிரிக்கெட்டு ரசிகரை பார்க்க போய் பெங்களூர்ல பல பேர் இறந்தாங்க. இதுக்கு என்ன சொல்ல வரீங்க நீங்க? அந்த அரசாங்கத்து மேல தப்பா? யார் மேல தப்பு? மக்கள் மேல தப்பா? யார் மேல குற்றம் சொல்லுவீங்க? இது ஒரு நிகழ்வு, அன்எக்ஸ்பெக்டட் டெத். இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நிகழ்வு, இயற்கை பேரிடர். இதை வந்து தான் விஜய் தான் குற்றவாளி, விஜய் தான் குற்றவாளி, விஜய் வந்து கூப்பிட்டாரா எல்லாரும் வாங்க வந்து செத்துருங்கன்னு சொல்லிட்டு சொல்றா?
இல்லை.
எந்த ஒரு தலைவனும் தன்னுடைய தொண்டர்களை கூப்பிட்டு இறக்க சொல்ல மாட்டான். எந்த ஒரு தலைவனுமே தன் தொண்டர்களை காப்பாற்றுவதிலே குறியாக இருப்பான். அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி விஜயை முதன்மை குற்றவாளி என்று சொல்கிறான் சீமான்? இது என்னுடைய கேள்வி என்று வைத்துக் கொள்ளலாம். சீமான் சொல்வது முற்றிலும் தவறு. அதே கூட்டத்தில் சீமானுடைய கூட்டத்தில் இத்தனை பேர் இருந்தார்கள் என்றால் அப்ப என்ன சொல்லுவா? என்ன சொல்லுவார் சீமான்? அப்ப என்ன சொல்லுவ? இதே வார்த்தை தான் சீமானுக்கு வந்து வாய் மாறு மாத்தி மாத்தி பேசுவான் சீமான். ஏன்னு சொல்லுவானா, இப்போ வந்து இல்லை நான் எதுவும் பண்ணல, என்னை கூப்பிடல, மக்கள் நான் கூப்பிட்டேனா, மக்கள் ஏன் வந்தாங்க, நான் கூப்பிடுறேன் ஏன் போனான்னு சொல்லிட்டு சீமான் கேள்வி கேட்கும்போது இதே கேள்வியை விஜய் கேட்டால் சரியாகுமா? இதே போல் சீமானை குற்றவாளி என்று சொன்னால் சீமான் ஒத்துக்கொள்வாரா? எப்படி விஜய் மட்டும் குற்றவாளின்னு சொல்றீங்க நீங்க? தவறு. பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் இது. விஜய் குற்றவாளி அல்ல என்பது எனக்கு கருத்து.
தமிழகத்தில் வேற எந்த கட்சிக்கும் இல்லாத கட்டுப்பாடுகள், நெருக்கடி, தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளோ நெருக்கடி, இவ்வளோ கட்டுப்பாடுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இது ஒரு சரியான கேள்விங்க, நீங்க கேட்டது சரியான ஒரு கேள்வி.
கேள்வியிலே இது ஒரு அருமையான கேள்வி. எப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போ யார் ஒரு அரசியல் களத்துக்கு வந்தாலும் அந்த அரசியலை ஒழிக்கிறதுக்கு பார்ப்பாங்க, இல்லை அந்த அரசியல் கட்சி தலைவர் முடக்கத்துக்கு பார்ப்பாங்க. ஒன்று ஒழிப்பாங்க, இல்லைன்னா அடக்குவாங்க. இதுதான் வந்து அன்றாட ஒரு நிகழ்வாக நடக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ விஜயை பார்த்தீங்கன்னாக்கா, விஜய் வந்து வளர்ந்துட்டாரு, வளரலன்னு சொல்ல வளர்ந்துட்டாரு. தமிழ்நாட்டில் நீ தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தி எதுன்னு கேட்டீங்கன்னா தளபதி விஜய் அவர்களின் தவெக தான் முதன்மை இடத்துல இருக்குது. கருத்து கணிப்படி பார்த்தா முதன்மை இடத்துல இருக்குது. ஆளுங்கட்சியெல்லாம் கூட அப்புறம் தான் முதன்மை பார்த்தா. அதனால வந்து இந்த கருத்து கணிப்பு வந்த பிறகு ஆளுங்கட்சி பயப்படுறாங்க. பதவி தக்க வைக்கணும். ஒன்று, பதவி தக்க வைக்க ஆளுங்கட்சி வந்து பயப்படுறாங்க ஒன்று. ரெண்டாவது, அதே சிஎம் பதவி யார் பிடிக்கணும்னு ஒரு போட்டி. இப்போ இதில் பல கட்சி தலைவர்களும் உள்ள வராங்க வச்சுங்களேன். அது யார் நான் பேச சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டு மக்கள் தெரியும். அப்படி ஆளுங்கட்சிக்கும் பயம், நாட்டை ஆள நினைப்பவருக்கும் பயம். இது யார் மேலே வந்த பயம்னா விஜய் மேலே வந்த பயம். ஏன்றா அந்த கருத்து கணிப்பில் அவர் வந்து முதன்மை எடுத்திருக்கிறார். அதனால தலைவர் விஜயை வந்து எப்படி ஒழிக்கலாம், எப்படி அவர் கட்சியை முடக்கலான்றது தான் எல்லாருடைய சிந்தனையாக இப்போது இருக்குது. இதுக்கு மேலே எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
சமீப காலமாக பார்த்தீங்கன்னா விஜய் பற்றின அவதூறு வீடியோக்கள் வந்த வண்ணமே இருக்குது. டெய்லி நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோம். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இதற்கு 3 காரணம் சொல்றேன். முதல்ல விஜய் வந்து முதன்மை இடத்துல இருக்கிறாரு, இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், தமிழ்நாட்டில் இது வரைக்கும் அரசியல் ஆரம்பிச்சு எந்த தலைவருக்கும் இது மாதிரி கூட்டம் சேர்ந்ததே கிடையாது. வாழ்நாள் எல்லாருக்கும் எந்த கூட்டமும் சேர்ந்தது கிடையாது. இப்போ அதாவது நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாகி கொண்டே வருது. விஜய் மீதுள்ள நம்பிக்கையும் செல்வாக்கும் உயர்ந்து கொண்டே வருகிறது. அதனால் அவருக்கு வந்து கூட்டம் அதிகமாக வருது. இது ரெண்டாவது காரணம். மூணாவது, இவர் கூட்டத்தை சேர்த்தாருனாக்கா முதல்வராகுவது உறுதி. முதல்வர் ஆயிடுவார். இப்படி முதல்வர் ஆகிறது உறுதி தான். இந்த தடவை வந்து 2026 விஜய் தான் முதல்வர். இது என்ன தனிப்பட்ட கருத்துங்க.
திரை கவர்ச்சி கூத்தாடி பின்னாடி போகிறது மக்களுக்கு ஆபத்துன்ட்டு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்கிறாரு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
அப்படி பார்க்க போனீங்கன்னா சீமானு ஒரு கூத்தாடி தான். இப்போது அவர் ஒரு நடிகர். அவர் அண்மையில் இப்போ அவர் திரைப்படம் நடித்துக் கொண்டிருக்கிறார். அவர் எப்படி இப்படி சொல்றாருன்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் எம்ஜிஆரும் ஒரு கூத்தாடி, ஜெயலலிதா அம்மையாரும் ஒரு கூத்தாடி. கருத்து என் கருத்து, இது தனிப்பட்ட கருத்து தான். மு க ஸ்டாலின் அவர்களும் ஒரு கூத்தாடி. திரைப்படத்தில் 2 படத்தை நடிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், 2 படத்தை அவர் ஹீரோ நடிச்சிருக்காரு. அவங்க மகனும் இப்போது ஒரு திரைப்படத்துறையில் நடித்து தான் இப்போ துணை முதல்வர் இருக்கிறார். இப்படி எல்லாருமே கூத்தாடி இருக்கும்போது சீமான் எப்படி அந்த வார்த்தையை சொன்னாரு? தவறு தானே. அந்த வார்த்தை தவறு, முற்றிலும் தவறு. அது வந்து கண்டிக்கத்தக்கூடிய ஒரு கண்டிக்கத்தக்கணும், கண்டிக்கணும் அவரை. உண்மையா நான் கண்டிக்கிறேன். கூத்தாடி கூத்தாடி இவர் மட்டும் எப்படி சினிமா நடிக்கிறாரு? இவர் ஒரு கட்சி வச்சிருக்காருல்ல, இவரே அப்ப சினிமா நடிக்கிறாரு, விட்டுலாம்ல. அந்த வார்த்தையை சொல்றது முற்றிலும் தவறுங்க.
தற்போது இருக்க அரசியல் சூழலில் தமிழக வெற்றி கழகம் எவ்வளோ சதவீதம் வாக்கு வாங்குவாங்க? அவங்களுக்கு மக்கள்கிட்ட செல்வாக்கு எப்படி இருக்குது இப்போதைக்கு?
இப்போது ஒரு கேள்வி கேட்குறீங்க, நான் பதிலை வந்து சொல்றதுக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்கு. எப்படின்னா, எப்பவுமே வந்து தமிழ்நாட்டில் எலெக்ஷன் டைமில் குறிப்பாக வாக்குகள் வித்தியாசப்படும். ஓட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா சதுரம். அப்படி சதுர ஓட்டு பார்த்தீங்கன்னா யாருக்கு போய் சேரன்றது எல்லாருமே இன்னைக்கு கருத்து கணிப்புன்ற பேரில் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இருக்கிற நிலைமைக்கு, தற்போது நிலைமைக்கு மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக நான் யாரும் வந்து குறை சொல்ல விரும்பல, மக்களில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால இந்த வந்து எலெக்ஷன் தேர்தலில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து 25% வாக்குகள் வாங்குவார்னு என்னோட கருத்து. இது வந்து என்னுடைய கருத்து தான். பொதுமக்கள் பேசிக்கொள்ளும்படி பார்த்தீங்கன்னா 25% வாக்குகள் வாங்குவாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறையாக ஓட்டு போடுவாங்க. அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா விஜய் தான் போடுவாங்க ஒன்று. ரெண்டாவது, ஆட்சி மாற்றத்தை விரும்பும் மக்களும் விஜய் தான் போடுவாங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு எவ்வளோ பிரச்சனை நடக்குதுமா, எவ்வளோ வன்முறைகள், எவ்வளோ கலவரங்கள் நம்ம தமிழ்நாட்டில் நடந்துருக்குது. டெய்லி பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிகழ்வு நடந்துருக்குது. இதையே வந்து ஒரு காரணம் காட்டி ஓட்டு விஜய்க்கு ஓட்டு போகிறவங்களும் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா விஜய்க்கு கண்டிப்பாக இந்த முறை 25 வாக்குகள் பர்சன்டேஜ், நான் சொல்றது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 25%. விஜய் கண்டிப்பாக 25% வாக்குகள் வாங்குவார், முதன்மையத்தில் வருவார். நீ கருத்து கணிப்பு அதுதான், மற்றவங்க பற்றி நம்ம சொல்றதுனால எங்களுடைய கருத்து, என்னுடைய கருத்து கணிப்பு 25% வாக்குகளை தமிழகத்தில் விஜய் அவர்கள் பெறுவார்.
இதுவரை நிகழ்ச்சியை கண்டுகளித்த கிரேட் இந்தியா மீடியா நேயர்களுக்கு நன்றி. நன்றி சார்.
வணக்கம். நன்றி, வணக்கம்.